ஹாய் காய்ஸ், இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. நான் தான் உங்க அத்தை மக. இந்தா வந்துட்டோம்ல. எல்லாம் வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா? இன்னைக்கு எனக்கு விடுமுறை, அதனால நான் வீட்டில் இருந்துட்டேன். அதனால தான் வீட்டில் இருந்த மாதிரி நிறைய வீடியோஸ்லாம் எடுத்து உங்களுக்கு போட்டு விட்டேன். உம் அப்புறம் ஒரு முக்கியமானது உங்க எல்லார்ட்டையும் காட்டணும்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோக்குள்ள வந்தேன். சரி, அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ள போடுறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயங்கள் நம்ம உங்களிடம் பகிர்ந்து கொள்ளுவோம். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இது இப்போ சிட்டி சைடு இருக்கவங்க நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து இதை யாருக்கும் அதிகமாக தெரிஞ்சிருக்கிறது தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இல்லைன்னு எனக்கு நெ தெரிய நினைக்கிறேன். ஏன்னா வந்து கிராமத்து சைடு எங்களை மாதிரி இந்த மாதிரி கிராமத்து சைடு இருந்து வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இது மலை ஏரியா சைட்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உம் இந்தா இது மலையாளத்துக்காரக கேரளா கேரளாக்காரக ஃபுல்லாக சக்கன்னு சொல்லுவீங்க. நாங்கள் எங்கள் ஊர் சைடு வந்து எப்படி சொல்லுவோம், பெலாப்பழம்னு சொல்லுவோம். இது வந்து பெலா பிஞ்சு. இது வந்து ஊழ ஊழ அதாவது நல்ல பலாப்பழமா இருக்கு அப்படின்னா அதை நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம பழுக்க விட்டு பலாப்பழம் எடுத்து சாப்பிடுவோம். பலாப்பழம் அது தூய தமிழ்ல பலாப்பழம் அப்படின்னுவாங்க. நம்ம ஏரியால அது பலாப்பழம் அப்படி சொல்லிட்டு போயிடுவோமா? சரி, ஓகே. இது வந்து காய், இது வந்து பிஞ்சு. இது என்ன பண்ணுவோம் அப்படின்னா, இது நம்ம இப்போ உலகம் பிஞ்சுல விழுந்துருச்சு, அதனால பஞ்சா இருக்கு. இன்னும் இதை செதுக்குவாங்க, எங்க அம்மா செதுக்குவாங்க. இது கறி மாதிரி இருக்கும். நம்ம சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கும். இது வந்து ஊளை, இதை சாப்பிடவே முடியாது. கங்குக்காய் போட்டு தான் சாப்பிடுவாங்க. கங்குக்காய்னா அந்த நல்லா பழுக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா அதை அப்படியே ஆஹ் பாதியில இறக்கிடுவாங்க. இறக்கிட்டு அது பெருசா இருக்கும், நல்லா மொரடாட்டம் இருக்கும். ஒரு மூணு பேர் சேர்ந்து தூக்குற மாதிரி இருக்கும். நான் அந்த மரத்தை உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து போட்டு விடுறேன். எங்க காட்டுல தான் இருக்கு. நம்ம காட்டுக்கு போகையில கண்டிப்பா அதை உங்களுக்கு நான் வந்து வீடியோ எடுத்து போட்டு விடுறேன். அதை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அப்படியே கங்குக்காய் அப்பயே அதை செதுக்கி லைட்டா இருக்கும். அது ஒரு சிலருக்கு டேஸ்ட் பிடிக்கும். அது அப்புறம் அந்த அந்த பீலி இருக்குல்ல, அந்த பீலியை எடுத்து பொரிச்சு எண்ணெயில போட்டு பொரிச்சு கஞ்சி சோறுக்கு வச்சு சாப்பிடுவோம். அது அது ஒரு மாதிரி சூப்பரா இருக்கும். என்னோட சின்ன வயசு லைஃப் எல்லாம் ஃபுல்லா உங்ககிட்ட நான் சொல்லிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், நிஜமாட்டுமே உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். உம் அது மாதிரி ஒரு அழகான வாழ்க்கை வாழ்ந்தோம். நாங்க இருந்த வீடெல்லாம் உங்களுக்கு நான் கண்டிப்பா ஒரு நாள் காட்டுறேன். ஓட்டு வீடு, மழை தண்ணி வரும். இப்பதான் இந்த வீடு கட்டணும். ஆஹ் நான் கொஞ்சம் பெரிய பொண்ணானதுக்கு அப்புறம் தான் இந்த வீடை கட்டுனாங்க. அது அப்பா, நானும், அம்மா, தம்பி நாலு பேரும் சேர்ந்து தான் கட்டினோம். கொத்தனாரெல்லாம் நாங்க விடலை, நாங்க நாலு பேரா மட்டும்தான் இதை கட்டணும். ஆஹ் அது ஒரு மாதிரியான ஒரு லைஃப் போயிடுச்சு. உம் இதை வந்து அப்படியே அம்மா அப்படியே செதுக்கி அவிச்சு சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டு, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொடி வாங்கி போட்டு அவிச்சு குட்டி குட்டியாக நறுக்கி போட்டு அதை அப்படியே வந்து ரசத்துக்கு வச்சு பார்த்தீங்க அப்படின்னா ரசத்துக்கு ரசத்துக்கு கடிச்சிக்கிற வச்சு தருவாங்க. கண்டிப்பாக நீங்கள் லோக்கலில் இருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்க, நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தர்றேன். இல்லை நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்க, உங்கள் அட்ரஸ்க்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை நம்ம வீட்டுக்கு வந்தாலும் சரி, நம்ம ஏரியாவுக்கு வந்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து இதை நான் கொடுக்குறேன். ஏன்னா இது சீசன் டைம் இப்படி இப்போதான் இது நிறைய பேர் வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நிறைய பேர் ஆசைப்பட்ட பொருள் வந்து கிடைக்காதுல்ல, அதனாலதான் சொல்றேன். உம் கிடைக்காத பொருள் மேல ஆசைப்படும் போது ஓகே நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னும் போது அதை கொடுக்கறதுல தப்பு இல்லை. அதனாலதான் நான் உங்களுக்கு நான் சொல்றேன், நீங்க உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்க கண்டிப்பா மருதாநதி டேம் வாங்க, நான் உங்களுக்கு நான் கொடுத்து விட்றேன். ஆல்ரெடி இது வந்து ஒருத்தருக்கு புக் ஆயிடுச்சு, அது யாருக்கு அப்படின்றதையும் உங்களுக்கு நான் கண்டிப்பா நான் சொல்றேன். இதை நான் வச்சுட்டு வந்துடுறேன், கை வலிக்குது. உம் நிறைய பேர் வந்து அதை ரொம்ப லைக் பண்ணுவாங்க. அதனால நான் அப்புறம் உங்களுக்கு வந்து என்ன என்னன்னா நான் தூசி ஆகி போச்சு இந்த இடத்துல பலாப்பழம் வந்ததுக்கப்புறம் அதுல உங்களுக்கு வீடியோ போடுறேன். அது என்னோட குட்டி குட்டி ஸ்டோரியெல்லாம் கேட்கும் போது அதை தான் அந்த ஒரு ஸ்டோரியை தான் வந்து நான் வீடியோவா எடுத்து போட்டு பதிவு பண்ணி உங்களுக்கு எல்லாருக்குமே போட்டுட்டு இருக்கேன்னா அது எல்லாருமே லைக் பண்றீங்க, அதுக்கே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. உம் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலும் அதெல்லாம் பார்த்துக்கலாம், நம்ம லைஃப்ல நடக்காதோடய அதில் ஆயிரம் போச்சு. நெகட்டிவ்ஸ் எவ்வளோ வந்தாலும் அதை தள்ளி விட்டு போயிட்டே இருப்பேன். போவோம், நம்ம பாதையை நோக்கி போய்கிட்டே இருப்போம். என்னைக்காவது ஒரு நாள் ஜெயிப்போம்ல, அப்ப அந்த நெகட்டிவ்ஸ் எல்லாம் ஓடி ஒளிஞ்சிரும், கண்டிப்பா ஓடி ஒளிஞ்சிரும். இல்ல அப்பயும் பேசுறவங்க விமர்சனம் பண்றவங்க பண்ணிக்கிட்டே தானே இருக்க போறாங்க, அப்படி இருக்கட்டும். சரி ஓகே, நான் இந்த ப பலாப்பழ காயை வந்து உங்ககிட்ட காமிக்கணும்னு சொல்லி தான் இந்த வீடியோ நான் எடுத்தது, எடுத்து போட்டாச்சு. ஓகே, நாளைக்கு ஒரு சூப்பரான வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். டாடா பாய். போயிட்டு வரட்டா? போயிட்டு வரேன், பாய்.